கேள்வியில் குறிப்பிட்டபடி இங்கே முட்டை உடையாமல் கீழே விடக்கூடிய அதிகபட்ச மாடி கண்டறியப்பட வேண்டும். முட்டையை கீழே உள்ள மாடியிலிருந்து தொடங்கி மேலே போகும்போது ஒவ்வொரு முறையும் சோதனை செய்ய வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாகும். அதனால் நாம் ஒரு முறைமையை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதற்காக கட்டிடத்தின் மாடிகளை பகுதிகளாக பிரித்து சில மாடிகளில் மட்டும் முட்டையை வீழ்த்தி சோதனை செய்கிறோம். முதலாவது முட்டை உடைந்த பின்பு அந்த பகுதியிலே இரண்டாவது முட்டையை வீழ்த்தி முட்டை உடையும் மாடி கண்டறிகிறோம். இதனால் சோதனை செய்ய வேண்டிய அதிகபட்ச எண்ணிக்கை சுமார் 19ஆக குறைகிறது. அதாவது சோதனைகளின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு முதலாவது முட்டை வீழ்த்தும் இடைவெளிகளின் எண்ணிக்கையும் இரண்டாவது முட்டையை வீழ்த்த வேண்டிய தடவைகளின் எண்ணிக்கையும் அதிகபட்சமாக குறைக்கப்பட வேண்டும். பகுதிகளின் அளவு சமமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதற்கு பதிலாக பகுதியின் அளவை ஒவ்வொன்றாக குறைப்பது இதை எளிதாக்கும். இப்போது 10 மாடிகள் உள்ள ஒரு கட்டிடம் எடுத்துக்கொள்வோம். மேலே கூறிய விதிகளின்படி முதல் முட்டை வீழ்த்தும் மாடிகள் 4, 7, 9 போன்றவையாக எடுத்துக்கொண்டு அந்த வரம்புக்குள் இரண்டாவது முட்டையை வீழ்த்தி குறைந்த சோதனைகளில் சரியான மாடி கண்டுபிடிக்கப்படலாம். இப்போது அந்த விதிகளின் நியாயத்தன்மையை உறுதிப்படுத்த சோதனை செய்யலாம். முதலில் ஒவ்வொரு இடைவெளியின் அளவையும் கணக்கிட வேண்டும். கணித உறவை பயன்படுத்தி 13.65 எனும் மதிப்பிலிருந்து சுமார் 14 எனும் முழு எண் பெறப்படுகிறது. பின்னர் மாடி இடைவெளிகளை 14, 13, 12 என ஒவ்வொன்றாக குறைத்து, அதாவது தளங்கள் 14, 27, 39 போன்றவற்றில் முட்டையை வீழ்த்தி சோதனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் குறைந்த சோதனைகளில் முட்டை உடையும் அதிகபட்ச மாடி கண்டறியப்படலாம் என இப்போது தெளிவாகிறது.